Karuvepilai kulambu பண்ணுறதுக்கு ஒரு கடாயில் வந்து ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம் சேர்த்து நல்லா வறுத்துக்கிடணும். அடுப்பை வந்து ஸ்லோ பண்ணிவிட்டு வறுக்கணும், கருகிடக்கூடாது. இது கூடவே ரெண்டு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கணும். கருவேப்பிலை வந்து நல்லா மொறுமொறுப்பாக இருக்கணும், பட்டு கருகிடக்கூடாது. அந்த அளவுக்கு வறுத்து எடுத்துக்கிட்டு ஆற வச்சிடலாம். இப்போ அதே கடாயில் நல்லெண்ணெய் சேர்த்துட்டு கால் டீஸ்பூன் கருகிடக்கூடாது. இது கூடவே ரெண்டு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கணும். கருவேப்பிலை வந்து நல்லா மொறுமொறுப்பாக இருக்கணும், பட்டு கருகிடக்கூடாது. அந்த அளவுக்கு வறுத்து எடுத்துக்கிட்டு ஆற வச்சிடலாம். இப்போ அதே கடாயில் நல்லெண்ணெய் சேர்த்துட்டு கால் டீஸ்பூன் வெந்தயம், கால் டீஸ்பூன் கடுகு சேர்த்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா இது கூடவே சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறேன். ஒரு பத்து சின்ன வெங்காயம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். அது கூட ஒரு பத்து பல் பூண்டு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடணும். இதெல்லாம் வதங்கிக்கிட்டு இருக்கும் போதே ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளியை வந்து ஊற வச்சுக்கலாம். இப்போ வெங்காயம் பூண்டு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கினதுக்கப்புறமா ரெண்டு நல்லா பழுத்த தக்காளியை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். மிக்சி ஜாரில் அரைச்சி சேர்க்கறனாலும் சேர்த்துக்கலாம். நான் சின்னதாக கட் பண்ணியிருக்கேன். நல்லா பழுத்த தக்காளி சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இந்தளவுக்கு தக்காளி நல்லா வத வதக்கினதுக்கப்புறமா இது கூட வந்து குழம்பு மிளகாத்தூள் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். கால் டீஸ்பூன் மஞ்சள், ஒரு ஸ்பூன் வந்து சாம்பார் தூள் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விடணும். இப்போ வந்து அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கருகாத அளவுக்கு நல்லா வதக்கி விடணும். மசாலா வந்து கருகிடக்கூடாது. ஒரு அரை ஸ்பூன் வந்து பெருங்காயத்தூள் சேர்த்து திரும்பவும் நல்லா கலந்து விடுறேன். இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் அரைச்சி வச்சுருக்கிற கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எண்ணெய் பிரிகிற அளவுக்கு நல்லா வதக்கி விடணும். இந்த ஸ்டேஜில் மசாலா வந்து கருகிடக்கூடாது. அதனால் ஒரு கால் டம்ளர் தண்ணி சேர்த்துட்டு நல்லா கல வ கலந்து விடுறேன். இப்போ வந்து மேலே கொஞ்சமாக எண்ணெய் பிரிஞ்சு வரும். அந்த ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறமா நம்ம கரைச்சி வச்சுருக்கிற புளியை சேர்த்துக்கலாம். குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துட்டு ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளியை வந்து ஊற வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு குழம்புக்கு தேவையான அளவு தண்ணியும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விடணும். கலந்து விட்டுட்டு ஒரு மூடி போட்டு நல்லா கொதிக்க விடணும். எண்ணெய் பிரிஞ்சு வரணும். இந்த கருவ இந்த குழம்ப ஒரு பத்து நாள் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்லாம். சீக்கிரமே கெட்டு போகாது, ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். சூடான சாதத்தோடு அப்பளம் வச்செல்லாம் சாப்பிடும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். நல்லா மூடி போட்டு நல்லா கொதிக்க விடலாம். குழம்பு நல்லா திக்காயிட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துட்டு இந்த ஸ்டேஜில் வந்து கால் டீஸ்பூன் வந்து வறுத்த வெந்தய பொடி சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் வந்து வெல்லம் சேர்த்துக்கிறேன். நான் வெல்லம் இல்லாதனால நாட்டு சக்கரை சேர்த்துக்கிறேன். நாட்டு சக்கரை சேர்க்கும்போது இல்லை வெல்லம் சேர்க்கும்போது ரொம்பவே டேஸ்ட் இருக்கும். புளிப்பு, இனிப்பு, காரத்தோட ரொம்ப அருமையாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஜாஸ் லைஃப் ஸ்டைலில் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.